துஆ நிராகரிக்கப்படாத இரவுகள். 1. வியாழக்கிழமை இரவு. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வியாழக்கிழமை இரவில் அல்லாவின் கருணை பரந்து விரியும். 2. Rajab மாதத்தின் முதல் இரவு. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், Rajab மாதத்தின் முதல் இரவில் துஆ செய்யுங்கள், அது ஏற்றுக்கொள்ளப்படும். 3. Shaban மாதத்தின் நடு இரவு, 15ஆம் இரவு. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்,
ஷபானி நடு இரவில் அல்லாஹ் தனது படைப்புகளை நோக்கி பார்ப்பான், அனைவரையும் மன்னிப்பான்.
ஆனால் முஷ்ரிக் மற்றும் பகைவர் அல்லாமல். 4. ஈதுல் ஃபித்ரி இரவு. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஈதுல் ஃபித்ரி இரவில் அல்லாஹ் தனது அடியார்களுக்கு மிகுந்த நன்மை அளிப்பார். 5. LaylatulQadr அல் கத்ர் இரவு. Quran LaylatulQadr 1000 மாதங்களை விட சிறந்தது. 6. ஈதுல் அதா இரவு. சில உலமாக்கள் கூறுகிறார்கள், ஈதுல் அதா இரவில் துஆ செய்யுங்கள், ஏனெனில் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த இரவுகளில் துஆ செய்வது மிகவும் சிறந்தது. நம் வேண்டுதல்களை அல்லாஹ் நிராகரிப்பதில்லை.